வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பழைமையான ஆழமான ஆலய வரலாற்றை தேடி உங்களை Devaboomi வரவேற்கிறோம். இன்று நாம் வந்திருப்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மர்மத்தை நெஞ்சில் சுமந்து நிற்கும் சென்னைக்கு அருகிலுள்ள திருமுல்லைவாயில் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் திருக்கோவிலுக்குத்தான். இங்கு சிவபெருமான் ஒரு வடுவுடன் காட்சியளிக்கிறார். மேலும் அவரது வாகனமான நந்தி தேவர் கர்ப்ப கிரகத்தை நோக்கி அல்லாமல் போர்க்களத்தை நோக்கி பார்த்தபடி காவல் காக்கிறார். இதன் பின்னணியில் உள்ள வீர வரலாறு உங்களை நிச்சயம் சிலிர்க்க வைக்கும். இந்த கோவில் ஒரு சாதாரண கட்டுமானம் அல்ல. இது அருட்பெருஞ்சோதியின் கருணைக்குச் சான்றாக இருக்கும் ஒரு பாடல் பெற்ற தலம். ஆம், நாயன்மார்களால் தேவார பாடல்கள் மூலம் பாடப்பட்ட இருநூற்று எழுபத்தைந்து தலங்களில் இதுவும் ஒன்று. வரலாறு, அற்புதம் மற்றும் கட்டிடக்கலை என அனைத்தும் ஒருங்கே அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தின் ரகசியங்களை இனி அலசுவோம். இறைவன் ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் பெயரின் மகிமையை கேளுங்கள். மாசு இலாமணி என்றால் குற்றமற்ற மாணிக்கம் என்று பொருள். பெயருக்கு ஏற்ப சிவபெருமான் இங்கு தூய மாணிக்கமாகவே விளங்குகிறார். ஆனால் அவரது திருமேனியில் ஒரு வடு உண்டு. அதுவே இந்த கோவிலின் தொன்மையை உலகிற்கு உணர்த்துகிறது. இறைவி ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்மன். கொடி போன்ற மெல்லிய இடையை உடையவள் என்று பொருள்படும் இந்த திருநாமம் அன்னை இங்கு கருணை பொழியும் கிரியாசக்தியாக, செயலாற்றலாக விளங்குவதை குறிக்கிறது. சென்னைக்கு அருகிலுள்ள மூன்று சக்தி பீடங்களில் இவரும் ஒருவர். தலவிருட்சம். கோவிலின் பெயரைக் கொண்டே விளங்கும் முல்லைக் கொடிதான் இங்கு தலவிருட்சம். தீர்த்தம். இத்தலத்தின் புனித நீர் கல்யாண தீர்த்தம். நம்முடைய தலபுராணம் காஞ்சிபுரத்தின் மன்னன் தொண்டைமான் சக்கரவர்த்தி பற்றியது. அவர் தங்கள் மக்களை துன்புறுத்தி வந்த ஓணன், வாணன் என்ற குறும்பர் குலத்தலைவர்களை ஒடுக்க தன் படைகளுடன் போருக்குச் சென்றார். வழியில் அடர்ந்த முல்லைக் கொடிகள் படர்ந்த வனப்பகுதி அது. மன்னன் ஏறிச் சென்ற யானையின் கால் கொடிகளுக்குள் சிக்கியது. நேரம் கடத்த விரும்பாத மன்னன் அவசரத்தின் காரணமாக தன் வாளை எடுத்து அந்த கொடிகளை ஓங்கி வெட்டினான். கொடியை வெட்டிய போது மண்ணிலிருந்து ரத்தம் பீரிட்டு வருவதைக் கண்டு மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். அந்த முல்லைக் கொடிகளுக்கு அடியில் அவன் கண்டது ஒரு சிவலிங்கத்தை. தனது வாள் இறைவனின் திருமேனியை காயப்படுத்திவிட்டது என்று உணர்ந்த மன்னன் தான் மன்னிக்க முடியாத பாவம் செய்துவிட்டதாக கலங்கி அதே வாளால் தன் உயிரை மாய்த்து கொள்ளத் துணிந்தான். அந்த வினாடி சர்வலோக நாயகனான சிவபெருமானும் அன்னை பார்வதி தேவியும் மன்னனுக்கு காட்சியளித்து அவனை காப்பாற்றினர். இந்த வடு என் திருமேனியில் இருந்தாலும் நான் குற்றமற்ற மாணிக்கமாகவே இங்கு எழுந்தருள்வேன் என்று அருளினார். இதுவே மாசிலாமணீஸ்வரர் என்ற திருநாமம் நிலைத்ததற்கு காரணம்.
சந்தனக்காப்பு. மன்னனின் வாளால் ஏற்பட்ட காயத்தை ஆற்றும் பொருட்டு இங்குள்ள மூலவருக்கு ஆண்டு முழுவதும் சந்தனக்காப்பு பூசப்படுகிறது. வருடத்தில் சித்திரை சதயம் அன்று மட்டுமே காப்பு நீக்கப்பட்டு அபிஷேகம் நடைபெறும். உடனே மீண்டும் சந்தனக்காப்பு சார்த்தப்பட்டுவிடும். போர்முகம் நோக்கிய நந்தி. குறும்பர்களுடனான போரில் மன்னன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் தன் வாகனமான நந்தி தேவரையே மன்னனின் படைக்கு தளபதியாக அனுப்பி வைத்தார். அதனால்தான் இங்குள்ள நந்தி கருவறையை நோக்கி பார்க்காமல் குறும்பர்கள் இருந்த திசையான வெளியை நோக்கி பார்த்தபடி இன்றும் தனது காவல் பணியை தொடர்கிறார். இது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு. கட்டிடக் கலைஞர். ஆரம்பத்தில் தொண்டைமான் மன்னன் கட்டிய இக்கோவில் பின்னர் வந்த சோழ மன்னர்களால் பலமாக விரிவுபடுத்தப்பட்டது. குறிப்பாக யானையின் பின்புறம் போன்ற அமைப்புடைய கஜபிரஷ்ட விமானம் சோழர்களின் முத்திரையாகும். போரில் வெற்றி பெற்ற மன்னன் குறும்பர்களிடமிருந்து கைப்பற்றிய வெள்ளெருக்கு தூண்களை இன்றும் இங்கு நாம் காணலாம். பதிகங்கள். இந்த இறைவனை சுந்தரர் தனது தேவாரப் பாடல்களாலும் அருணகிரிநாதர் தனது திருப்புகழிலும் பாடிப் போற்றியுள்ளனர். முக்கிய திருவிழா. ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. சென்றடையும் வழி: திருமுல்லைவாயில், சென்னை ஆவடி பிரதான சாலையில் அமைந்துள்ளது. சென்னை நகரின் எந்த பகுதியிலிருந்தும் பேருந்து வசதிகள் ஏராளமாக உள்ளன. அவசரத்தால் விளைந்த ஒரு பிழையை அளப்பரிய கருணையால் மன்னித்து தன் உடலில் வடுவேற்றிக் கொண்டு பக்தனுக்காக தன் வாகனத்தையே தளபதியாக அனுப்பிய Masilamaneeswarar அருளும் திருத்தலம் இது. இந்த வீர வரலாறு உங்களை நெகிழச் செய்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். அடுத்து நாம் எந்த ஆலயத்தின் மர்மத்தை வெளியிட வேண்டும் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை ரசித்து இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் பகிரவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.